ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம எல்லாருக்குமே தெரியும் உணவு அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. நம்ம வந்து உண்ணும் உணவு வந்து சுத்தமானதாகவும் தரமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும் அப்படின்றத நம்ம எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சமீப காலமாக வந்து நமக்கு கிடைக்கிற எல்லா உணவுப் பொருட்கள்லையும் கலப்படம் வந்து நிறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு பொருட்களுக்கு, பெருங்காயத்துக்கும் அதுக்கப்புறம் மிளகுக்கும் எப்படி கலப்படத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற அந்த குவிக் டெஸ்ட்டை தான் நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சு காமிக்க போகிறோம். எஃப்எஸ்எஸ்ஏஐ, அதாவது Food Safety and Standards Authority of India வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு எப்படி வந்து கலப்படம் பண்ணுறாங்க, ஃபுட் ஐட்டம்ஸ் கலப்படத்தை எப்படி வீட்லேயே எளிய முறையில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற டெக்னிக்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு பொருட்களுக்கு மட்டும் எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத காமிக்க போகிறோம். ஸோ வரும் வாரங்களில் மற்ற ஃபுட் ஐட்டம்ஸ்க்கும் எப்படி எளிய முறையில் வீட்டிலேயே வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத காமிக்கலான்னு இருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம யூஸ் பண்ணுற பெப்பரில் எப்படி கலப்படம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா பெப்பர், அதை வந்து இதில் போடுங்க. நீங்கள் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலது வந்து கீழே போய் தங்கும், சிலது வந்து மேலேயே நிற்கும். ஸோ கீழே போய் செட்டில் ஆகிறது தான் வந்து பியூர் பெப்பர். யூஸ்வலாக வந்து ப பப்பாயா சீட்ஸ் வந்து கலப்படம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பெப்பரோட. அது மாதிரி இம்பியூராக இருக்கிறது கலப்படமானதெல்லாம் மேலேயே தங்கிடும். பியூர் பெப்பர் வந்து உங்களுக்கு கீழே போய் செட்டில் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான டெஸ்ட் உங்களுக்கு. நீங்கள் பெப்பரை எடுத்து தண்ணியில் போட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதெல்லாம் இம்பியூரோ அது மேலே மிதக்கும், எதெல்லாம் பியூரோ அது கீழே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது கடையை பார்த்து பிராண்டை பார்த்து கரெக்டாக வாங்கிக்கோங்க. நம்ம இப்போது டூப்ளிகேட் பெருங்காயத்தை செக் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தை ஒரு ஸ்பூனில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனை வந்து ஒரு இடுக்கியில் பிடிச்சிட்டு நம்ம வந்து ஃப்ளேமில் வைக்கலாம். இப்போ வந்து டூப்ளிகேட் பெருங்காயம் அப்படின்றனால அது வந்து எரியக்கூடாது. பியூர் பெருங்காயம் அப்படின்னா எரியும், டூப்ளிகேட்னா எரியாது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கங்கு தான் வரும், ஃபுல்லாக வந்து தீப்பத்தி எரியாது. இப்போ வந்து நாங்கள் கட்டி பெருங்காயமாக வாங்கி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ ஸ்பூனில் போட்டு நம்ம இப்போது ஃப்ளேமில் வச்சு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா எரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி எரிஞ்சுது அப்படின்னா இது பியூர். நம்ம லாஸ்ட் டைம் வைக்கும்போது பார்த்தா அது எரியல. இப்போ ஸ்பூனை தனியாக எடுத்தாலும் எரியறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் ஸ்பூனில் இருக்க பெருங்காயம் நல்லா எரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் பியூர் பெருங்காயம் அப்படின்றது அர்த்தம். இப்போ நம்ம செகண்ட் டெஸ்ட்டுக்கு போகலாம்.
பெருங்காயத்தை ஸ்பூனில் வச்சு ஃப்ளேமில் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நெக்ஸ்ட் மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எது டூப்ளிகேட் பெருங்காயமோ அதை நாங்கள் இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போடுறோம். அப்புறம் எது நம்ம வீட்லேயே திரிச்ச பெருங்காயமோ அதை வந்து நம்ம இப்போது ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஆட் பண்ண போகிறோம், சேம் குவான்டிட்டி. இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்துலேயும் கால் கால் வாசி தண்ணி வந்து நிரப்ப போகிறோம். இப்போ கொஞ்ச நேரம் அது செட்டில் ஆகட்டும். செட்டில் ஆனோன்னே நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இம்பியூர் பெருங்காயம் அப்படின்னா அந்த ரெமனன்ஸ்லாம் கீழே தங்கியிருக்கும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த சைடாக பார்க்கும்போது நமக்கு அவ்வளோவா தெரியல. நம்ம இப்போ உள்ளேயா பார்ப்போம். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு கீழே ரெமனன்ஸ் தங்குது பார்த்தீங்களா. ஆனால் ரைட் ஹேண்ட் சைடில் பெருங்காயம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு தண்ணியோட. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் இம்பியூர், ரைட் ஹேண்ட் சைடு வந்து பியூர். உங்களுக்கு பியூர் அப்படின்னா தண்ணியோட கரைஞ்சிரும், இம்பியூர்னா கீழே வந்து செட்டில் ஆகும்.
இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு சிம்பிள் மெத்தட்ஸ் கற்றுக்கிட்டோம், எப்படி வந்து பெப்பர்லேயும் பெருங்காயத்துலேயும் டூப்ளிகேட்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி தரமான கடையில் தரமான பொருளை வாங்கி உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ரெண்டு பொருளுக்கு எப்படி நம்ம டூப்ளிகேட்ஸ் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.